وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم: قل آمنت بالله ثم استقم. آمنا بالله، صدق رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியம் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ்வுடைய ரசூல் நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது நாற்பது ஆண்டு கால வாழ்க்கையில் எல்லா வகையான நல்ல குணங்களையும் எல்லா வகையான நல்ல சுபாவங்களையும் பெற்று வாழ்ந்தார்கள் என்பதை நாம் நேற்றைய தினம் வரை தெரிந்தோம். இன்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நாற்பதாவது வயதில் பெற்றுக்கொண்ட அந்த நபித்துவம், நபித்துவத்திலே தொடங்கி பெருமானார் ஸல்லல்லாஹு வஃபாத், மரணம், இதுவரை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன மாதிரி தங்களை மக்கள் மத்தியில் வெளிப்படுத்தினார்கள், என்னென்ன ஒரு ஒரு குணங்களை கொண்டு தங்களை வெளிப்படுத்தினார்கள், என்ன மாதிரியான கேரக்டர் மக்களிடத்திலே அவர்கள் தங்களை வெளிப்படுத்துகிறார்கள் என்பதை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொள்கிறோம். முதல் கட்டமாக இன்று நாம் தெரிந்து கொள்வது, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவம் அடைகிறார்கள் நாற்பதாவது வயதில். நபித்துவம் என்பது அல்லாஹ்வால் வழங்கப்படக்கூடிய ஒரு பதவி, ஒரு பொறுப்பு. அது மனிதன் தன்னுடைய முயற்சியினால் பெற்றுக் கொள்ள முடியாது. கால்களுக்கு நின்று வணங்கினாலும் வயிறு பசிக்க நோன்பு இருந்தாலும் அது நம்முடைய முயற்சியை கொண்டு கிடைக்கிறார். இப்ப நபித்துவம் என்பது அல்லாஹ்வால் வழங்கப்படக்கூடிய ஒரு பதவி. அல்லாஹ் அதை தேர்ந்தெடுத்த நபர்களுக்கு வழங்குகிறார். அல்லாஹு யஸ்தஃபீ மினல் மலாயிகத்தி ருசுலன் வ மினன் நாஸ். அல்லாஹ்தான் மலக்குகளில் நின்றும் தூதர்களை தேர்ந்தெடுக்கிறார், மனிதர்களில் நின்றும் இறை தூதர்களை தேர்ந்தெடுக்கிறார். அந்த வகையில நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறுதி நபியாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்தார். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கொள்கை நமக்கெல்லாம் தெரியும். எல்லா நபிமார்களுக்கும் வழங்கப்பட்ட அதே கொள்கை, அல்லாஹ் ஒருவன் என்று உரைத்து சொல்வது, உரக்க சொல்வது. அல்லாஹுக்கு யாரும் எந்த வகையிலும் இணை துணை என்பது கிடையாது.
வஹ்தானியத், ஏகத்துவம், அல்லாஹ் ஒருவன் என்கிற ஒருமைப்பாடு, இதை அல்லாஹ் கனமான ஒரு வார்த்தையாக எல்லா நபிமார்களுக்கும் வழங்கினான். கண்மணி நாயகத்திற்கும் அல்லாஹ் வழங்கினான். எல்லா நபிமார்களும் அந்த கொள்கையில் பிடிப்போடு இருந்தது போலவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த கொள்கை பிடிப்போடு இருந்தார்கள். இன்று நாம் எடுத்துக்கொண்ட அந்த சிறிய தலைப்பு கொள்கை பிடிப்பாளராக கோமான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு நம்ம இடத்துல அது ரொம்பவே ஒரு ஒரு இல்லாமல் போய் ஒரு கொள்கையில் நமக்குன்னு ஒரு பிடிப்பு இருக்கு. அந்த ஏகத்துவ கொள்கை மட்டும் சொல்ல, நமக்குன்னு ஒரு பாலிசி இருந்தா, ஒரு கொள்கை இருந்தா, அந்த கொள்கையில நாம பிடிப்போடு இருப்பது என்பது ஒரு வெற்றிக்கான வழி. ஒருவர் ஒரு ஸ்தாபனத்தையும் தொடங்குகிறார், ஒரு கல்வி நிறுவனத்தையும் தொடங்குகிறார், ஒரு தொழில் நிறுவனத்தையும் தொடங்குகிறார் என்று சொன்னால் அவருக்கென ஒரு கொள்கை இருக்கிற ஒரு கோட்பாடு இருக்கிறோம். ஒரு கட்சியை தொடங்குகிறார் என்று வைத்துக் கொண்டாலும் அதற்கென ஒரு கொள்கை கோட்பாடு இருக்கணும். அந்த கொள்கை கோட்பாடுகளை உறுதியாக இருந்தால்தான் அது நீண்ட நெடிய நாட்களுக்கு நிலைத்திருக்கும். அந்த கட்சியும் சரி, அந்த ஸ்தாபனமும் சரி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் கொண்ட கொள்கையிலே மிகவும் பிடிப்போடும் பற்றோடும் இருந்தார்கள். ஏனென்றால் அதுவரை ஏறத்தாழ அறுநூறு ஆண்டுகள், ஆறு நூற்றாண்டுகளாக ஏகத்துவம் என்பது இல்லாமல் போன ஒன்று. பல தெய்வ கொள்கை என்பது, சிறுக்கு என்பது அது ஒரு புறையோடிய காலம். காலையிலும் மதியத்திலும் இரவிலும் மாலையிலும் இப்படி ஒவ்வொரு நேரங்களிலும் ஒரு ஒரு விக்கிரகத்தை விக்கிரகத்தை வணங்கிக் கொண்டிருந்த அந்த காலகட்ட காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் ஒருவன் என்பதை சொல்லுகிறார்கள். அதை அவர்களால் ஜீரணிக்க முடியவில்லை. அதை அவர்களால் ஜீரணிக்க முடியவில்லை. அது எப்படி நபியவர்களை அதிலிருந்து வெளியாக்கலாம் என்பதற்கு பல வகையான முயற்சிகளை மேற்கொண்டார். கொஞ்ச நஞ்சம் அல்ல. இந்த மக்காவுடைய பதிமூணு ஆண்டு கால வாழ்க்கையில முதல் கட்டமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிறிய தந்தை அபூ தாலிபிடத்திலே வந்து பல கட்டங்களாக பேச்சு நடத்தினார்கள் மக்கத்து காபிர்கள். உங்க மகனை கொஞ்சம் நிறுத்த சொல்லுங்க, அவர் என்ன திடீரென்று வந்து அல்லாஹ் ஒருவன் தான், இறைவன் ஒருவன் தான் வணங்க தகுதியானவன் என்று சொல்லுகிறாரே, இவ்வளவு நாட்களாக நாம் பல தெய்வங்களை வணங்கி வருகிறோமே, அப்ப இவ்வளவு நாட்களாக நாம தப்பான வழியில் இருந்தோமா, திடீரென்று வந்து அவர் ஓரிரை கொள்கைதான் மிகச் சரி என்று கூறுகிறாரே, அவரை நீங்கள் கொஞ்சம் நிறுத்தி வையுங்கள், அவரை நீங்கள் கொஞ்சம் வந்து இந்த கொள்கையிலிருந்து கொஞ்சம் அவர்களை தளரும்படி சொல்லுங்கள் என்றெல்லாம் வந்து சொல்லுகிறார். பெருமானார் இடத்திலே பல கட்டங்களாக நாயகத்திடத்திலும் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். சிறிய தந்தை அபூ தாலிபிடத்திலும் பேச்சுவார்த்தை நடத்தினார். நாயகத்திடத்தில் ஒருவர் வருகிறார், வந்து சொல்லுகிறார், நீங்க திடீர்னு ஒரு கொள்கையை கொண்டிருக்கீங்க, இதனுடைய நோக்கம் என்ன? ஏதாவது மக்காவுல நீங்க ஒரு ஒரு ட்ரெண்டிங் ஆகணும், ஒரு ஃபேமஸ் ஆகணும்னு விரும்புறீங்களா? ஏன்னா புதுசா ஒருத்தர் எல்லாரும் அப்படியே ஒரே ஒரே நிலையில இருக்கும்போது திடீர்னு ஒருத்தர் வித்தியாசமா வந்து சொன்னாருன்னா அவர் ட்ரெண்டிங் ஆயிடுவார். சமூக வலைத்தளங்கள் அவர் தான் அப்படியே வைரல் ஆகி கிடப்பார். இது இப்போ உள்ள காலம்.
நம்ம எல்லாரும் ஒரு ரூட்ல போகும்போது ஒருத்தர் வித்தியாசமான ஒரு ரூட்ல போனான்னு வைங்களேன், அவர் தான் அங்க ட்ரெண்டிங்கா இருப்பார். அப்ப அந்த மனிதர் வந்து கேட்கிறார், மக்கள் தலைவர்கள் ஒருத்தர், நீங்க வந்து சொல்றீங்களே அல்லாஹ் ஒருவன் என்று ஒரு கொள்கையை வெளிப்படுத்துறீங்களே, இதை கொண்டு உங்களுடைய நோக்கம் என்ன? நீங்க இந்த மக்காவில தலைவராக ஆசைப்படுறீங்களோ, அல்லது நீங்க இந்த மக்காவில பெரிய பணக்காரராகணும், அப்படியே நமக்கு நிறைய பேர் நம்ம கொள்கையில வரணும், நம்ம கட்சியில சேரணும், பணங்கள் சேரணும் அப்படின்னு எது விரும்புறீங்களா? இல்ல வேற ஏதாவது விருப்பமா சொல்லுங்க, நாங்க இப்ப உங்களை தலைவர் ஆக்கிடுறோம், காசு பணங்களை உங்க பேங்க் அக்கௌண்ட்ல போட்டுறோம், இந்த கொள்கையிலிருந்து நீங்க வெளியே வந்துடணும். இதை நீங்க சொல்லிட்டு இருக்கக்கூடாது. உங்களுடைய நோக்கம் இதுதான் சொன்னா அந்த நோக்கத்தை நாங்க நிறைவேற்றி தரோம், நீங்க அந்த ஓரிரை கொள்கையிலிருந்து வெளியாகணும் அப்படின்னு ஒருத்தர் வந்து பேச்சுவார்த்தை நடத்துறார். இன்னொருத்தர் வந்து, நீங்க நல்ல மனிதர், அப்துல்லாவுடைய மகனா முஹம்மது இப்னு அப்துல்லா எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடித்தமானவர், உங்களுக்கு ஏதாவது புத்தி சுவாதீன கோளாறு ஏதாவது ஏற்பட்டிருக்குதா? திடீரென்று ஒன்று சொல்றீங்களே, ஏதாவது புத்தி கெட்டு போச்சுன்னா சொல்லுங்க, நாங்க எங்க செலவுல உங்களுக்கு வைத்தியம் பார்க்கிறோம், நீங்க எந்த காசு செலவழிக்க, நாங்க நல்ல டாக்டரை கூப்பிட்டோம்னா உங்களுக்கு வைத்தியம் பார்க்கிறோம் அப்படின்னு அடுத்த கட்ட பேசுவாங்க. மூணாவது வேற ஏதாவது அபூ தாலிபிடத்துல வந்து அப்படி இந்த எல்லா விஷயத்தையும் கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எனக்கு எதுவுமே வேண்டியது, எனக்கு வேண்டியதெல்லாம் ஒன்றுதான், நீங்கள் எல்லோரும் லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லுங்க. இதை மட்டும் நீங்க சொன்னீங்கன்னா நாளைக்கு நீங்க தான் அரபகத்தினுடைய தலைவர்கள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே தன்னுடைய பாயிண்ட் சொல்றாங்க. இப்படி தன்னுடைய கொள்கை பிடிப்பை பல கட்டங்களிலும் வெளிப்படுத்தினார். அப்ப ஒரு கொள்கை பிடிப்பு என்பது நாயகத்தினுடைய வெற்றிக்கு காரணம். எல்லா நபிமார்கள்ட்ட இருந்துச்சு, ஆனா எல்லா நபிமார்களும் இந்த மாதிரி சூழல்ல வரல. ஒரே காலத்துல இந்த ஊர்ல ஒரு நபி இருப்பார், அந்த ஊர்ல ஒரு நபி இருப்பார். அப்படி பார்க்கும்போது என்ன ஆகும், அல்லாஹ் ஒருவன்கிற செய்தி இந்த ஊர்ல இருந்து இந்த ஊருக்கு பரவி இருக்கும். அப்ப டக்குன்னு மக்களை எடுத்து வைக்க அல்லது ஏற்றுக்கொள்ள வசதியா இருக்கு. இது அப்படி இல்லை. நீண்ட நெடுங்கால ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு பிறகு நபிமார்களே வரல. அதிலும் குறிப்பாக அரபு தேசத்திற்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறகு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறகு நபியினுடைய அந்த ஒரு தொடர்பே கிடையாது. வந்ததெல்லாம் பலஸ்தீனத்துல, ஷாம்ல, அந்த அந்த பகுதியில நபிமார்கள் வந்தாங்க. வந்தவங்க கஅபாவுக்கு வந்திருக்காங்க, தவாஃபெல்லாம் செஞ்சிருக்காங்க, ஹஜ் எல்லாம் செஞ்சிருக்காங்க. ஆனால் மக்காவில் வாழ்ந்த மக்களிடத்தில் அவங்க ஏகத்துவ பிரச்சாரத்தை மேற்கொள்ளல. ஏன்னா அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விட்டு சென்ற அந்த மார்க்கம் கொஞ்சம் இருந்துச்சு, அதனால அவங்க எதுவும் செய்யல. ஆனால் பின்னொரு காலத்தில் அது இல்லாமல் போய் முழுக்க முழுக்க ஷிர்கு ஒரு வியாபித்து இருந்த பரவலாக இருந்த காலத்தில் நபி அவங்க வந்திருக்கிறாங்க. அப்படி பார்த்தா அந்த நேரத்துல நபியினுடைய அந்த கொள்கை பிடிப்பு என்பது ஆச்சரியப்பட வேண்டியது. அதுவும் மிகப்பெரிய கஷ்டத்தை தோழர்கள் தங்களுக்கு முன்னால வேதனை செய்யப்படுறதை பார்க்கிறாங்க. வந்து இது ஷஹீதாக்கப்படுறதை பார்க்கிறாங்க. அம்மார் இப்னு யாசிர், யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதுபோல சுமையா ரலியல்லாஹு அன்ஹா பெண்மணி, இப்படி இவங்க எல்லாம் ஷஹீதாக்கப்படுறதை பார்த்தும் கூட அவர்கள் கொள்கை பிடிப்பிலிருந்து தளரவில்லை. ஒரு கட்டத்துல சொன்னாங்க, என்னுடைய வலது கையிலே சூரியனையும் இடது கையிலே சந்திரனையுமே நீங்கள் கொண்டு வந்து வைத்தாலும் கூட நான் இந்த ஏகத்துவ கொள்கையிலிருந்து விலக மாட்டேன். இந்த கொள்கை பிடிப்பு தான் நம்முடைய இஸ்லாமிய வெற்றிக்கு காரணம். இன்னைக்கும் அதை நபியவர்கள் சொல்லிக் கொண்டே இருக்கிறார். ஒரு சஹாபி வந்து ரசூலுல்லாஹ் கேட்கிறார், யார் ரசூலுல்லாஹ், எனக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை கற்றுத்தாருங்கள், எனக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை கற்றுத்தாருங்கள், அது குறித்து நான் உங்களுக்கு பிறகு வேறு யாரிடத்திலும் கேட்கக்கூடிய தேவை எனக்கு வரக்கூடாது. அந்த ஒரு வார்த்தை என்னுடைய வாழ்நாள் முழுக்க போதுமாக இருக்கணும். அப்படி ஒரு விஷயத்தை நீங்க சொல்லுங்க. நாயகமே, நீங்க எனக்கு ஒரு அறிவுரை செய்யணும், எனக்கு ஒரு ஒரு வசியத்தை, ஒரு உபதேசம் செய்யணும். அந்த உபதேசத்தை நான் வாழ்நாள் முழுக்க கடைபிடிக்கணும். அந்த மாதிரி ஒண்ணு சொல்லுங்க. நபி சொன்னாங்க, ஆமன்து பில்லாஹி, அல்லாஹ் ஒருவன் என்று சொல்லிவிட்டு சும்மஸ்தகிம், அந்த கொள்கையில் பிடிப்பாக. இந்த கொள்கையை பிடிப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு ஒரு அரை வரியில சொல்லி முடித்தார். இதுதான் இதுதான் நமக்குமான செய்தி. இந்த அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த ஈமானில, இந்த அல்லாஹ் ஒருவன் என்கிற அந்த கொள்கை கோட்பாடுல நாம உறுதியாக இருந்து அதிலேயே மரணிப்பதுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்திற்கு கொண்டு வந்த செய்தி. அப்படியானால் கோமான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொள்கை பிடிப்பாளராக கொள்கை பிடிப்பாளராக தன்னை அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள் என்பதை நாம் இங்கு தெரிந்திருக்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு வழங்கியிருக்கும் இந்த ஈமானிய கொள்கையின் மீது, கலிமா தௌஹீதாகிய அல்லாஹ் ஒருவன் என்கிற ஏகத்துவ கலிமாவின் மீது நிலைத்து வாழக்கூடிய தௌஃபீகை தந்தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.